நம்ம விராட் கோலி ஒரு ரன்ல அவுட் ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷ்கா சர்மா வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய மேட்ச் வந்து இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் தாங்க நடந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் மேட்சுங்க. இந்த மேட்ச்ல டாஸ் வின் பண்ணது நம்ம இந்தியன் டீம் தாங்க. நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டாக பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொல்லி தாங்க சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட்டாக பேட்டிங் ஆன அயர்லாந்து டீம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு ஸ்கோரா, நாங்கள் வந்து விக்கெட்டே இல்லாமல் சேஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்தியன் டீம் வந்து பேட்டிங் வந்து வந்தாங்க. இருந்தாலும் நம்ம விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ரன்ல அவுட் ஆயிருவாருங்க. ஒரு பக்கம் நம்ம ரோஹித் சர்மா வந்து ஃபிஃப்டி அடிச்சிட்டு தாங்க போவார். அதுவும் அவுட் ஆயிட்டு போக மாட்டாரு, ரிட்டையர்ல தான் போவாரு. ஒரு வழியா அயர்லாந்து டீமை போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் தாங்க மேட்ச் இருக்கு. அந்த மேட்ச்ல கண்டிப்பா நம்ம விராட் கோலி ப்ளே பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு ஆசை. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் போன வருஷம் நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த மேட்ச்ல எண்பத்தி மூணு ரன் அடிச்சு நம்ம இந்தியன் டீம் வெற்றியை தனியா வாங்கி கொடுத்தாரு. இந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமா சொதப்பி இருக்காருங்க. ஒரே ஒரு ரன் தான் அடிச்சாரு, ஒரே ரன்லேயே அவுட் ஆயிட்டு போயிட்டாரு நம்ம விராட் கோலி. இது வந்து யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. நம்ம விராட் கோலி வந்து இந்த மேட்ச்ல வந்து ஒரு ரன் தான் அடிப்பாரு அப்படின்னு சொல்லி ஆஃப் செஞ்சுரி அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. பரவாயில்ல, நம்ம விராட் கோலி எப்பவுமே முக்கியமான மேட்ச்ல தான் அடிச்சு கொடுப்பாரு. ஆனா இந்த மேட்ச் வந்து அந்த அளவுக்கு சீரியஸ் எல்லாம் போகலங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாவே வின் பண்ணிட்டாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானோட கண்டிப்பா ஒரு சம்பவம் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தாங்க தோணுது. சரி ஓகே, நம்ம விராட் கோலி பாகிஸ்தான் கூட எவ்வளவு ரன் ஸ்கோர் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி உங்களோட கருத்தை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.